இந்த பூண்டு கீழே இருந்து வர்ற பூண்டா? அப்படி சொல்லுங்க. நம்ம ஊர் பூண்டு கிடையாதுல்ல இது, சைனா பூண்டு இல்ல இது.
ஆமா, சைனா பூண்டு சென்னையில வளர்ந்து சார், கொடைக்கானல் வளர்க்குறது இல்லை.
இது சைனா பூண்டு தெரியலையா? இந்த மாதிரி ஓ இந்த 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 இது இந்த இப்படி இருந்தாலே அது கீழ் நாட்டு பூண்டு தெரியுமா?
ம்.
இந்த எங்க எந்த பூண்டு நம்ம ஊர் பூண்டுல கொடைக்கானல் பூண்டு பார்த்துக்கோங்க, இப்படி இருக்காது, முழுக்கியா வராது, இந்த இந்த மாதிரி வராது.
இல்லையா? ஓகே.
இது கீழே கிடைக்கும்ல உங்களுக்கு, நீங்க எதுக்கு இங்க இருந்து சுமந்துட்டு போறீங்க?
தெரிலக்கா, தெரியாம தான் வாங்கிட்டேன்.
ஆ அதான் நான் பாக்குறேன்னு சொன்னேன்.
ஆ.
சரியா? கொடுங்க அந்த பூண்டை. பா இது கீழேயே கிடைக்குமே உங்களுக்கு. இங்க உள்ள பூண்டு பூரா இந்த பாத்தீங்களா, அந்த மு இந்த முடி அப்படியே இருக்கும். இங்க விளையிற பூண்டு இந்த இப்படி வெட்ட மாட்டாங்க, எல்லா பூண்டுலையுமே இருக்கும். அதான் மேட்ரு. இங்க விளையிற பூண்டு நல்லது.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க.
உங்களுக்காக ரெண்டு பாக்கெட் நானூற்றம்பது ரூபா போட்டு தரேன். சரி, நானூறுரூவா அசல் ரேட்டை வாங்கிக்கோங்க. அந்த பூண்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த பூண்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த தடவை வரையில அக்காட்ட வாங்குவீங்க. ஓகே?
அவங்க தேன்லாம் குடுத்தாங்க.
தேன் இருக்கு,
இல்ல கடிச்சு பார்த்துட்டு தேன்லாம் குடுத்தாங்க.
சாப்பிட சொல்லு, நல்லா காரம் இருக்கும்.
சாப்பிட சொல்லி. அ அதனால நீங்க குடுப்பீங்கன்னு பார்த்தேன்.
ஏமா நான் தேன்லாம் தர மாட்டேன், பூண்டு வேணா தர்றேன்.
தேன் தர.
பாத்தீங்களா, எல்லா பூண்டுலையுமே அந்த மட்டமா இல்லாம இங்க உள்ள பூண்டு அப்படிதான் இருக்கும்.
சரி வாங்கிக்கோ.
சைனா பூண்டு மட்டும் தான்
ஏய் எனக்கு பாதி வாங்கிக்கடா.
அரை கிலோ உனக்கு.
எத்தனை பாக்கெட் வேணும்?
மூணு கொடுங்க.
மூணு பாக்கெட் போதும்.
ஒரு பாக்கெட் எவ்வளோ?
ஒரு பாக்கெட் இரநூறு நூற்றம்பது ரூபாக்கா?
ஒரு பாக்கெட் இரநூறு ரூபான்னு போட்டோம்.
நூற்றம்பது ரூபா நினைக்கிறேன்.
ஒரு பாக்கெட் பாவம் என்ன பண்ணுவீங்க?
சா டேஸ்ட் பண்றா சா ஜெயினு.
நான் டேஸ்ட் பண்ணல பில்லே.
ஏப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
இல்ல இன்ஃபர்மேஷன் தானேக்கா?
அப்படியா?
மீண்டும் மீண்டுமா?
பூண்டு எப்படி?
எனக்கு கொடுங்க, நான் சாப்பிடுவேன்ப்பா.
காரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு அப்புறமா சொல்லுவீங்க
அவசியம்
இது குடுங்க.
நீங்க.
இதே மாதிரி தான்க்கா கொடுத்தேன்.
கட் பண்ணி கொடுத்துருங்க. அதை இருந்தால் கட் பண்ணி கொடுத்துருங்க.
ஆனா நல்லது, ரெண்டு பூண்டு சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் சுடு தண்ணி குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கேஸ் டபுள், வாய்வு, குடிப்பு எல்லாம் போயிடும். உடம்பே ஃப்ரீயா இருக்கும். அப்படியே லேசா இருக்கிற மாதிரியே இருக்கும் உடம்பு. பால்லையே வேக போட்டு சாப்பிட்டா கரைஞ்சு போயிடும் பூண்டு, நல்லா இருக்கும். எத்தனை நாலு பாக்கெட்டா
எனக்கு ரெண்டு பாக்கெட் மச்சான்.
உங்களுக்கு? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. இந்த சைஸ்ல போடவா, இந்த சைஸ்ல போடவா?
இல்லை இல்லை, எதா போடலாம்.
இந்த சைஸ்ல இந்த சைஸ்லயா? பெரிய சைஸ் வேணுமா கொஞ்சம் மீடியமா வேணும்?
ஒரு பாக்கெட் பெரிய சைஸ், ஒரு பாக்கெட் சின்ன சைஸ்.
அப்படி மாத்தி மாத்தி போட்டுருவா. என்ன தம்பி, நல்லா பெருசா இருக்கா? மீடியமா தான் இருக்கா? பெரிய கேரட்டு தான்ப்பா கேட்குறாங்க. ஒரு மீடியம் கேரட் நம்ம கேரட் தனித்தனியாக போட்டுருவா உங்களுக்கு.
ஆமா, அது தனியாக போடுவாங்க.
எவ்வளோ அது?
ரெண்டு பாக்கெட்டு நானூறு. கொஞ்சம் பெருசு பெருசு சைஸ் இல்லையா?
ஸ்மெல்லு அடிக்குதுடா, அதுதானே யோசிச்சேன்.
அதுவும் இல்லாம இலை நல்லா இருக்கப்ப, இலை வந்து காஞ்ச இலை இல்லாம அந்த சிறு இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ் இலையா கொண்டுட்டு வாங்க. என்ன கொண்டு வரீங்க?
ஆமா, அன்னைக்கு அன்னைக்கு விரதம் இருக்கு.
என்னது?
வேற என்னம்மா வேணும்?
அவ்வளோதான்,
மலை வாழைப்பழம், தேன் வேணுமா? போதுமா?
போதும்.
நீங்க மட்டும் தான் வாங்கியிருக்கீங்க. நீங்க மூணு பேர்த்துக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட் வாங்க வேண்டியதானே?
நான் எங்க ஊர் இங்கே தான், நான் போயிடுவேன்.
எங்க உங்க ஊருக்கு போனாலும் பூண்டு கொண்டு போகவா?
பண்ணக்காடுக்கு எதுக்கு பூண்டு?
ஏன் பண்ணக்காட்டில் பூண்டு யூஸ் பண்ண மாட்டீங்க?
ஏன் நாங்கள் வந்து வாங்கிட்டு போவோம் வீட்டில்.
இது எவ்வளோடா இது?
நானூறுபா.
நானூறுபா.
Thank you.
வேறு லிச்சி, பேரிக்காய், ட்ராகனு, ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த அப்போ இது உருளைக்கிழங்கு.
சாத்துக்குடி, மாதுளம், பப்பாளி.
உருளைக்கிழங்கு வேண்டாமா தம்பி? சூப்பராக இருக்கும் உருளைக்கிழங்கு. வேணால் வாங்கிட்டு போங்க. சப்போட்டா வாங்கிட்டு போங்க.
அக்கா, நாங்க சென்னைக்கா, உருளைக்கிழங்கு தான் வாங்கிட்டு.